بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فعن علي رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: ما من مسلم يعود مسلما غدوة إلا صلى عليه سبعون ألف ملك حتى يمسي، وإن آده عشية إلا صلى عليه سبعون ألف ملك حتى يصبح، وكان له خريف في الجنة. صححه الباني في صحيح الترمذي. கணித்திற்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்ம வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுங்குமுறைகளை, ஒழுக்கங்களை தொடர்ந்து அறிந்து கொண்டு வரோம். சென்ற அமர்வுல தும்பல் வரும் பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை தெரிந்து கொண்டோம். அதே மாதிரி கொட்டாய் விடும் பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம். சரி, யார் சொல்வீங்க கொட்டாய் விடும்போது என்ன பண்ணணும்? அடக்கணும். எவ்வளவு முடியுமோ கையாலும் அடக்கலாம், அல்லது வாயால கூட நம்ம வந்து அடக்கி கொள்ளலாம். சரி, கொட்டாய் விட்டதற்கு பிறகு ஏதாவது சொல்ல வேண்டும் என்று ஹதீஸ்ல வந்திருக்கா? இல்லை. சரியா, அந்த மாதிரி எதுவும் வரல. அப்போ ஜென்ரலாக அஸ்தக்ஃபிருல்லா அந்த மாதிரி வந்து வழக்கமாக நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆக்கிக்கூடாது. எப்போனா சொன்னா தவறு இல்லை, ஆனால் எப்பவுமே சொல்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது? ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்ம செய்யணும்னா மார்க்கத்தில் அதற்கான ஆதாரம் நமக்கு இருக்கும். ஆனா அதே நேரத்துல தும்பல் தும்பும் பொழுது என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லா என்று அல்லாவை புகழணும். அதை கேட்கக்கூடியவங்க இர்ஹமுக்கல்லா என்று சொல்லணும். இர்ஹமுக்கல்லா என்று சொல்லும் பொழுது யஹதிக்குமுல்லா, ஒருத்தர் மட்டும் தான் சொல்றாங்க, யஹதிக்குமுல்லா வயுஸ்லிஹு பாலக்கும். எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஊர்ல வந்து தல் தக்பீர் ஓதுவாங்க பெருநாள்ல. சரியா, அப்ப வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அது மட்டும் எல்லாருக்கும் தெரியும். செகண்ட் ஒரு தக்பீர் வரும், அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அப்ப நடுவுல என்ன ஆகும்னா கொஞ்சம் சைலண்ட் வந்து கடைசியில கடைசியில வந்து ஜாயின் ஆயிடுவாங்க எல்லாரும். அப்ப அப்படி இருக்கக்கூடாது எல்லா நேரத்திலும். சரியா, அப்போ யஹதிக்குமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும் என்று சொல்லணும். சரி, நிறைய வாட்டி தும்புறாருன்னா மூன்று தடவை வரைக்கும் பதில் சொல்லலாம். அதுக்கு மேல போனாங்கன்னா ஷஃபாக் அல்லாஹு வஃபாக், அவங்களுடைய நோய் நிவாரணத்துக்காக நம்ம என்ன செய்யணும், துவா செய்யணும். சரி, இன்றைய தலைப்பு வந்து என்னன்னா நோயாளிகளை நலம் விசாரிப்பது, நோயாளிகளை சென்று பார்த்து வருவது, நலம் விசாரிப்பதை பற்றிய ஒழுக்கங்களை பார்க்க இருக்கும். ஒரு ஹதீஸை வாசித்து காண்பித்த திரும்பி இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லிம் சக முஸ்லிமை நோய் நலம் விசாரிப்பதற்காக காலையில் செல்கின்றார் என்றால் மாலை வரும் வரையில் என்ன செய்யறாங்கன்னா எழுபதாயிரம் வானவர்கள் அவருக்காக பிரார்த்திக்கிறாங்க, துவா செய்கிறாங்க. அதே மாதிரி அவர் இரவு சென்று மாலையில் சென்று நலம் விசாரிக்க செல்கிறார் என்றால் காலை அடையும் வரை அவருக்காக எழுபதாயிரம் வானவர்கள் துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, வக்கான லஹு ஹரீஃபுன் ஃபில் ஜன்னா, அவர் சொர்க்கத்தின் அவருக்காக சொர்க்கத்துல ஒரு தோட்டம் என்பது இருக்கு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இந்த ஹதீஸ்ல. அப்போ இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் சொல்லுங்க? நோயாளிகளை நலம் விசாரிப்பதனுடைய சிறப்பை இந்த ஹதீஸ்ல இருந்து புரிஞ்சுக்கலாம். நாம ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க போறோம், உடம்பு சரியில்லாம படுத்து இருக்கிறாரு, நலம் விசாரிக்க போறோம்னா நம் நம்ம நலம் விசாரிக்க செல்வது என்பது வானவர்களுடைய துவாக்களை அதன் உடையவர்களாக அந்த விஷயம் என்பது நம்மை ஆக்குகின்றது. சுப்ஹானல்லாஹ். ரெண்டாவது, சொர்க்கத்துல ஒரு தோட்டம் அவருக்காக ஏற்படுத்தப்படுகின்றது. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் ஆத மரீதன் லம் யஸல் ஃபி குர்ஃபத்தில் ஜன்னா ஹத்தா யர்ஜ. யார் ஒருவர் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க செல்கிறாரோ திரும்பி வருகின்ற வரையில் அவர் சொர்க்கத்தின் தோட்டத்தில் பூஞ்சோலையில் இருந்து கொண்டு இருக்கிறார். அப்ப அங்க போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய வரையில் அவர் சொர்க்கத்தினுடைய தோட்டத்துல இருக்கிறாரு, வீட்டில் இருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே ஒரு முஸ்லிம், ஒரு நல்ல ஒரு முஸ்லிம், ஒரு நல்ல ஒரு இறை நம்பிக்கையாளன், முன்மாதிரியான இறை நம்பிக்கையாளன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் எப்படி இருக்கணும்? இந்த மாதிரி நம்மள அல்லது மற்றவர்களாக கூட இருந்து கொள்ளட்டும், அது முஸ்லிம் மட்டுமல்ல மாற்று மதத்தவர்களாக கூட இருந்து கொள்ளட்டும், அவர் நோயுற்று இருக்கிறார் என்றால் அவரை நாம் நலம் விசாரிக்க செல்ல வேண்டும். அவரை நாம் பார்த்து ஆறுதலான வார்த்தைகளை அவருக்கு சொல்ல வேண்டும். சரியா? அப்போ நலம் விசாரிக்கிறதுக்கு அரபி மொழியில என்ன சொல்லுவாங்கன்னா இயாதத்துல் மரீத் என்று சொல்லுவாங்க. இயாதத்துல் மரீத் பில் ஐன், இயாதத்துல் மரீத். இயாதானா என்ன அர்த்தம்னா திரும்ப திரும்பி பார்க்கிறது, ஒரு வாட்டி போயிட்டு வர்றது இல்லை. ஈத் என்ற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? ஈத், இயாதா, இது எல்லாமே வந்து ஒரே குடும்பத்திலிருந்து வந்த வார்த்தைகள். சொல்றது புரியுதா? ஈத்னா என்ன அர்த்தம்? பெருநாள். அது திரும்ப திரும்ப வர்றதுனாலதான் அதுக்கு வந்து பெருநாள் என்று பெயரே வந்துச்சு, ஈத் என்ற பெயரே வந்துச்சு. இயாதாவும் அதே மாதிரி தான், திரும்ப திரும்ப போய், அதாவது என்னன்னா ஒரு வாட்டி மட்டும் நம்ம வந்து நலம் விசாரிச்சுட்டு நின்று விடாம நம்ம வந்து அதுக்கப்புறம் கூட என்ன செய்யணும், அவங்கள இயலும் என்றால் அதற்கான வாய்ப்பு இருக்கும் என்றால் நலம் விசாரிக்க செல்லணும். ஆக இந்த ஒரு சிறப்பை இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், விளங்கி கொள்ளலாம். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முஸ்லிமுக்கு சக முஸ்லீம் செய்ய வேண்டிய ஆறு உரிமைகள்ல ஆறு கடமைகள்ல ஐந்தாவது விஷயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை குறிப்பிடுறாங்க?
நோயாளிகளை நலம் விசாரிப்பதை பற்றி குறிப்பிடுறாங்க. ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸப்இன் வ நஹானா அன் சப்இன். பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு விளக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஏழு விஷயத்தை ஏவினார்கள், ஏழு விஷயத்திலிருந்து தடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஏழு விஷயத்தை ஏவினார்கள், கட்டளையிட்டார்கள். மேலும் ஏழு விஷயத்திலிருந்து எங்களை தடுத்தார்கள். அதுல முதலாவது விஷயம் வந்து அமரனா பி இத்திபாஇல் ஜனாயிஸ், ஜனாசாவை பின்தொடர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். சரியா? ஜனாசாவை பின்தொடர்ந்தோம்னா நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்?
உஹது மலை.
கீராத்து நன்மை கிடைக்கும். உஹது கீராத் என்பது ஒரு கீராத் என்பது ஒரு உஹது மலை அளவு நன்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. அப்ப ஜனாசா தொழுகையில கலந்து கொள்றோம்னா நமக்கு ஒரு கீராத்து நன்மை கிடைக்கும். அடக்கம் செய்யற வரையில நம்ம வந்து கடைசி வரைக்கும் இருக்கிறோம்னா இரண்டு கீராத்து நன்மை என்பது நமக்கு வந்து கிடைக்கும். அப்ப முதலாவது கட்டளையாக ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? ஜனாசாவை பின்தொடரணும். வஇயாதத்தில் மரீத், ரெண்டாவது கட்டளையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோயாளிகளை நலம் விசாரிக்க வேண்டும், நலம் விசாரிக்க சென்று வர வேண்டும். வ இஜாபத்தி தாஇ, விருந்திற்கு அழைக்கக்கூடியவர்களுக்கு அழைப்பை ஏற்றுக்கொள்ளணும், அதற்கு பதில் அளிக்கணும். அது அதை பற்றிய விளக்கத்தை நம்ம சென்ற வாரத்துல பார்த்திருந்தோம். அதே மாதிரி வனஸ்ரில் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவருக்கு என்ன செய்யணும்? உதவி செய்யணும். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ இப்ராரில் கசம், ஒரு சத்தியத்தை செய்யறாருன்னா அதை என்ன செய்யணும்? நிறைவேற்ற வேண்டும். செய்த சத்தியத்தை முழுவதுமாக பூரணமாக என்ன செய்யணும்? நிறைவேற்றணும். வ ரத்தி சலாம், சலாமுக்கு பதில் அளிக்கணும். வ தஷ்மீத்தில் ஆத்திஸ், தும்பக்கூடியவருடைய அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் பொழுது அவருக்கு யர்ஹமுக்கல்லா என்று பதில் சொல்லணும். இந்த ஏழு விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கட்டளையிட்டார்கள். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த விஷயங்களாக அந்த சஹாபி குறிப்பிடும் பொழுது, நஹானா அன் ஆனியத்தில் ஃபித்தா, வெள்ளி பாத்திரங்களை பயன்படுத்துவதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? தடுக்கிறாங்க. அப்போ ஒரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது? வெள்ளி பாத்திரத்தை பயன்படுத்தக்கூடாது. வகாத்தம தஹப், தங்க மோதிரத்தை அணிவதிலிருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். எனவே தங்கம், அதாவது என்ன நமக்கு வந்து அடிப்படைனா, ஒரு முஸ்லீம் வந்து ஆபரணங்களை அணியலாமான்னு கேட்டா, பெண்களுக்காக பிரத்யேகமாக இருக்கக்கூடியதை அணிய கூடாது. சொல்றது புரியுதா? எதெல்லாம் பெண்களுக்கான விஷயமாக இருக்கோ அதை என்ன செய்யக்கூடாது? அணியக்கூடாது. ஆஹ் அதாவது மோதிரம் அணியலாமா? மோதிரம் வந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். முஸ் அதாவது ஆண் என்பவன் என்ன செய்யக்கூடாதுன்னா தங்க மோதிரத்தை அணியக்கூடாது. தங்கம் இல்லாத மற்ற மோதிரத்தை அணியலாம். சொல்றது புரியுதா? அதே மாதிரி ஆஹ் இப்போ நம்ம யாராவது கேட்போமா, கொலுசு ஆண் கொலுசு போடலாமாண்டு?
கேட்க மாட்டோம் தானே. அதே மாதிரிதான் ஆண் என்பவன் என்ன செய்யக்கூடாது? அதை கூட போடக்கூடாது. செயின் இருக்குல்ல, பிரேஸ்லெட் கூட சரி விட்டுருங்க, செயின் இருக்குல்ல, செயின் யாருக்கான விஷயம்? பெண்களுக்கான விஷயம். எப்படி நாம வந்து கொலுசு போடுவோமான்னு கேட்க மாட்டோமோ அதே மாதிரிதான் செயினோ என்பது நமக்கு அனுமதிக்கப்பட்ட விஷயம் என்பது கிடையாது என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எனவே வெள்ளி பாத்திரத்தை பயன்படுத்துவதிலிருந்தும் தங்க மோதிரத்தை அணிவதிலிருந்தும் வல் ஹரீர் பட்டு, கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நான்கு விதமான பட்டை வந்து இங்க வந்து குறிப்பிடுறாங்க. அனைத்து விதமான பட்டுகளை பட்டாடைகளை பயன்படுத்துவதிலிருந்தும் ஒரு முஸ்லீம் தடுக்கப்பட்டு இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அது தடுக்கப்பட்டு இருக்கின்றது என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரியா? அப்போ இதுல நமக்கு இந்த டாபிக் ரீதியான விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? நோயாளிகளை நலம் விசாரிக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளை இட்டு இருக்கிறாங்க. சரி, எந்த நோயாளியை போய் நலம் விசாரிக்கணும், அதற்குரிய அடிப்படை என்ன சொல்றது புரியுதா? இப்போ ஒருத்தர் வந்து என்ன செய்யறாருன்னா, அவருக்கு கண் எரிச்சலாக இருக்கு, அல்லது தும்மல் இருமல் வந்து அவருக்கு இருக்கு, பள்ளிவாசலுக்கு போறாரு, கடைகளுக்கெல்லாம் போறாரு வராரு, அவரை போய் நலம் விசாரிக்கணுமான்னு கேட்டா அவசியம் இல்லை. ஆனா எந்த நோயின் காரணமாக அறையை விட்டு வீட்டை விட்டு அவரால் வெளியேற முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றாரோ அப்படிப்பட்ட நோய்களுக்கு என்ன செய்யணும்? அவரை போய் நலம் விசாரிக்க சொல்லணும். சொல்றது புரியுது அடிப்படை? அப்போ நோயின் காரணமாக தன்னுடைய வீட்டிலிருந்து அவரால் வெளிவர முடியாத சூழ்நிலை இருக்கிறார் பார்த்தீங்களா, அப்படிப்பட்டவர்களை நாம் என்ன செய்யணும்னா போய் நலம் விசாரிக்கணும். அங்க போயிட்டு ஆறுதலான வார்த்தைகளை பேசணும். ஆஹ் அவங்கள வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்து கொள்ள கூடாது. அப்போ அந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யணும்னா புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். புரிஞ்சுச்சா? சரி, அடுத்ததாக பாருங்க. இப்போ நோயாளி நலம் விசாரிக்க குறிப்பாக நம்ம வாழக்கூடிய ஆஹ் வெளிநாடுகள்ல இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சொல்றது புரியுதா? ஊர்ல இருந்தோம்னா நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா நம்மளை பார்ப்பதற்கு நிறைய பேர் வருவாங்க, சொந்த பந்தங்கள் வருவாங்க. ஆனா நம்ம இங்க இருக்கும் பொழுது நாம தான் ஒருவருக்கு ஒருவர் சொந்தங்களாக பந்தங்களாக இருக்கிறோம். சொல்றது புரியுதா? அப்ப நாம வந்து நம்மளுடைய சகோதரனை நலம் விசாரிக்க செல்லும் பொழுது மன ரீதியான சந்தோஷத்தை அவருக்கு அது ஏற்படுத்தும். சொல்றது புரியுதா? குறிப்பாக மாற்று மத நண்பர்களை நம்ம போய் பார்க்கும் பொழுது, சந்திக்கும் பொழுது, நோய் நலம் விசாரிக்கும் பொழுது அது அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா சிந்தனை மாற்றத்தை கூட இந்த விஷயம் என்பது உருவாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் நமக்கு இருக்க முடியாது. எனவே நம்ம நம்ம இப்போ இருக்கக்கூடிய அந்த சொசைட்டியில யாருக்காவது ஒருவருக்கு உடல்நலம் சரியில்லை நம்ம கேள்விப்படும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம், முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நாம் நலம் விசாரிக்க செல்லணும்.
இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சுன்னாவை அடைய, சிறப்புகளை அடைய நம்ம வந்து முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி பாருங்க, தெரிஞ்சவங்களை மட்டும் தான் நம்ம வந்து நலம் விசாரிக்க செல்லணுமா கேட்டா அதுவும் இல்லை. இப்ப நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், ஒருத்தர் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும், ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்டா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அவரை மட்டுமே போய் பார்த்துட்டு வரணுமான்னு கேட்டா இல்ல, பக்கத்துல என்ன செய்வாங்க, மற்றவர்களும் இருப்பாங்க. சரி, அதுல வந்து முஸ்லிம்களும் இருப்பாங்க, முஸ்லீம் அல்லாதவர்களும் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் என்ன செய்யணும், போய் நின்று நலம் விசாரிச்சுட்டு துவா செஞ்சுட்டு எதுவுமே இல்லை இன்ஷா அல்லாஹ் எல்லாமே சரியாயிடும், கவலைப்படாதீங்க, ஆறுதலான வார்த்தைகளை பேசிட்டு நம்ம வந்து வரணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ தெரிஞ்சவங்களை மட்டுமே நோய் நலம் விசாரிக்க செல்லணும் என்று மார்க்கத்துல சொல்லப்படலை. எல்லாத்தையும் நாம என்ன செய்யணும்னா நலம் விசாரிக்க செல்லணும். சில பேர் பார்க்கலாம், சுபஹானல்லாஹ், இந்த ஒரு பழக்கத்தை வழக்கமாக வைத்திருப்பாங்க. சில பேர் இருக்கிறாங்க மாஷா அல்லாஹ், என்ன செய்வாங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தனியாக போயிட்டு வருவாங்க மாஷா அல்லாஹ். இதெல்லாம் நல்ல அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்கள் சில பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயத்த தேடி தேடி என்ன பண்ணுவாங்க, தேடி பிடிச்சி அமல் செய்ய முயற்சி பண்ணுவாங்க. சுபஹானல்லாஹ். என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய வழக்கமாக வச்சுப்பாங்க, வாரத்துல ஒரு நாள் அல்லது மாசத்துல ஒரு நாள் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு விசிட் அடிச்சு என்ன செய்வோம், அங்க இருக்கக்கூடியவங்களை வந்து பார்ப்போம். நம்ம ஊர்ல கூட இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க, ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. அது ஒரு ஒரு வகையான அழைப்பு பணி. அழைப்பு பணியினுடைய பல பரிணாமங்கள் இருக்கு. அதுல ஒரு விஷயம் தான் என்னதுன்னா நோயாளிகளை நலம் விசாரிக்க செல்வது. அப்போ அந்த மனம் மாற்றம் என்பது கண்டிப்பாக வரும் என்பதுல நமக்கு எந்த மாற்று சிந்தனையும் இருக்க முடியாது. இப்ப நம்ம ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு, நம்ம போய் நலம் விசாரிச்சுட்டு ஆறுதலான வார்த்தைகளை பேசுறோம்னா கண்டிப்பாக அவருக்கு என்ன ஏற்படும், ஒரு சந்தோஷம் அவருக்கு கிடைக்கும். நம்ம மீது தவறான நம்பிக்கை, அவர் தவறான அபிப்பிராயம் இருந்தாலும் அந்த விஷயத்தின் காரணமாக என்ன பண்ணுவார், அவரு அதை மாற்றிக்கொள்வார். அதற்கு ஒரு வாய்ப்பாக இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது அமையும். எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை தேடி பிடித்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும் என்று துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அதன் பிறகு பாருங்க, இப்போ ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க செல்லும் பொழுது சுன்னா என்னன்னா அவங்களுடைய தலைமாட்டில் போய் அமர்வது, அமர்ந்து அவங்க கிட்ட பேசுறது சுன்னாவாக இருக்கு, நபி வழியாக இருக்கு. அந்த அளவுக்கு சஹாபாக்கள் ஹதீஸ்ல தெரியப்படுத்திருக்காங்க பாருங்க. ரசூலுல்லாஹ் ஒரு நோயாளி நலம் விசாரிக்க போறாங்கன்னா எங்கு போய் அமர்வாங்க என்ற விஷயத்த சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, அந்த அனசின் ரதியல்லாஹு அன்ஹு கால, அனஸ் ரதியல்லாஹு அறிவிக்கிறாங்க, கான குலாமுன் யஹூதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு யூத சிறுவன் ஒருவன் இருந்தான். யஹ்துமுன் நபிய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பணிவிடை செய்யக்கூடியவராக அந்த சிறுவர் இருந்தான். ஃபமரித, அவர் ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாமல் அவருக்கு சென்று விடுகின்றது. ஃபஅதாஹு நபியு யஊது, அவரை சந்திப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். வந்து ஃபகஅத இந்த ரஅசிஹி, அவருடைய தலைமாட்டில் என்ன செய்றாங்க, அமர்றாங்க. அமர்ந்து விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக விஷயங்களை பேசல, மாறாக மறுமையில அந்த சிறுவனுக்கு பயனளிக்கக்கூடிய வார்த்தையை பேசினாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? சிறுவனே அஸ்லிம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வாயாக என்று அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா பண்றாங்க. ரசூலுல்லாஹ் அதற்கு முன்னாடி தங்களுடைய நற்பண்புகளால் அஹ்லாக்குகளால் என்ன செஞ்சிருப்பாங்க, கண்டிப்பாக அழைப்பு பணி ஆட்டோமேட்டிக்காக நடந்திருக்கும். அந்த சிறுவர் பார்த்திருப்பார் ரசூலுல்லாஹ், அப்படிதானே? அப்ப கடைசி நேரத்துல என்ன சொல்றாங்கன்னா, சிறுவா நீ என்ன செய், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள் என்று மறுமையில நிரந்தரமான வாழ்க்கையில பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த சிறுவர் தன்னுடைய தந்தையை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது தந்தை என்ன சொல்றாருன்னா, அத்தே அபுல் காசிம், அபுல் காசிமுக்கு கட்டுப்படு மகனே என்று தந்தை சொல்ல, ஃபஅஸ்லம, அந்த சிறுவர் என்ன செய்றாரு, இஸ்லாத்தை தழுவுகிறார். ஃபஹரஜ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து வெளியே வரும்பொழுது சொன்னாங்க, வஹுவ யகூலு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார், என் மூலமாக நரகத்திலிருந்து அல்லாஹ் ஒருவரை காப்பாற்றினான் என்பதற்காக நான் அல்லாஹ்வை புகழ்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே சுப்ஹானல்லாஹ், இந்த ஹதீஸ் பல படிப்பினைகளை நமக்கு பெற்றுத் தருகின்றது. நமக்கு இந்த இடத்துல எதற்கு இந்த ஹதீஸை நம்ம சொன்னோம்னா, நோயாளியை நலம் விசாரிக்க போகும் பொழுது தலைமாட்டில் என்ன செய்யணும், நம்ம அமரணும். அமரக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா, இல்லைன்னா நம்ம வந்து நிக்கணும். அதாவது எங்க போய் நிக்க முயற்சி பண்ணணும், தலைக்கு அருகில போய் நிக்க முயற்சி பண்ணணும். அதுவும் நமக்கு கிடைக்கலன்னா எங்க நமக்கு இடம் கிடைக்குதோ அங்க போய் நின்று நம்ம வந்து அவங்கள நலம் விசாரிக்கணும். சரியா? எப்படி நலம் விசாரிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது லா பஅஸ தஹூர் இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லலாம். அதே மாதிரி ஹதீஸ்ல இன்னொரு ஒரு விஷயமா வந்திருக்கு. சுபஹானல்லாஹ், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்வாங்களா, கைஃப ஹாலுக்க கைஃப தஜிதுக்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லுவாங்களா. அதாவது நம்ம போய் என்ன செய்யணும், எப்படி இருக்கிறீங்க, இப்போ நீங்க உங்களை எப்படி பெற்றிருக்கீங்க, அதாவது உங்க உடல்நிலை எப்படி இருக்கு என்று நம்ம தமிழ்ல நம்மளுடைய மொழியில நம்ம என்ன செய்யணும், அவங்களுடைய மனசை வந்து சுபஹானல்லாஹ் அவங்களுடைய கவலையை மறக்கும்படியான வார்த்தைகளை கொண்டு நம்ம என்ன செய்யணும்னா பேசணும். குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, லா பஅஸ, எந்த குழப்பமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, கவலைப்படாதீங்க, இன்ஷா தஹூருன் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப ஈஸியான துவா, எல்லாரும் மனப்பாடம் பண்ணணும். லா பஅஸ சொல்லுங்க, லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ். லா பஅஸனா என்ன அர்த்தம்? எந்த கவலையும் இல்லை, நோ ப்ராப்ளம், எந்த பிரச்சனையும் இல்லை. தஹூருன், தஹூர்னா உங்களுக்கு குணமாயிடும், நீங்க பரிசுத்தமா ஆயிடுவீங்க இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால். அப்ப போய் நம்ம வந்து சும்மா மௌனமாக இருக்கக்கூடாது. எதுக்கு நம்ம போயிருக்கோம்? நலம் விசாரிக்க, எப்படி இருக்கீங்க கேட்பதற்காக போயிருக்கோம். அங்க போயிட்டு என்ன செய்யக்கூடாது, சில பேர் பேச தெரியாம அமைதியாக நிப்பாங்க, நல்ல மனசோட போவாங்க. ஆனா அவங்களை அங்க போய் என்ன பண்ண தெரியாது, எப்படி பேசணும்னு தெரியாது. அப்ப சுன்னாவை நம்ம ஃபாலோ பண்ணணும். லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று அவங்களுக்காக துவா செய்யணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, மரண தருவாயில இல்லாத ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க போறோம்னா, மரண தருவாயில இல்லாத ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க போறோம்னா ஏழு முறை இந்த துவாவை வந்து ஓதணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஈஸியான துவா இன்ஷா அல்லாஹ். அஸ்அலுல்லாஹல் அதீம் சொல்லுங்க, அஸ்அலுல்லாஹ அல் அதீம் ரப்பல் அர்ஷில் அல் அதீம் ஐ யஷ்ஃபியக. ரொம்ப ஈஸி இன்ஷா அல்லாஹ். நான் வேணா குரூப்ல அனுப்புறேன், மனப்பாடம் பண்ணுங்க. அஸ்அலுல்லாஹல் அதீம், சரியா, மகத்துவமிக்க அல்லாஹ்வே உன்னிடத்திலே கேட்கிறேன். ரப்பல் அர்ஷில் அதீம், மகத்துவமிக்க அந்த சிம்மாசனத்தின் அர்ஷின் நாயனே அதிபதியே உன்னிடத்திலே கேட்கிறேன். என்ன கேட்கிற? ஐ யஷ்ஃபியக, இன்னாரை குணப்படுத்து, அவருக்கு ஷிஃபாவை நோய் நிவாரணத்தை வழங்குவாயாக யா அல்லாஹ் என்று உன்னிடத்துல நான் வந்து கேட்கிறேன் என்று அந்த துவாவினுடைய அர்த்தமாக இருக்கு. இந்த ரெண்டு துவா இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணுவோம். இன்னொரு பெரிய துவா இருக்கு, முடிஞ்சவங்க பண்ணலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. எதனாவது ஒரு ரெண்டு துவாவை என்ன செய்யணும், நம்ம மனப்பாடம் பண்ணி அந்த நோயாளியை நம்ம வந்து நலம் விசாரிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதுல நிறைய இது என்பது நமக்கு பலன்கள் என்பது மறுமையிலும் கிடைக்கும், இம்மையிலும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, நேரத்தை பார்த்து அவங்களுடைய சூழ்நிலையை பார்த்து நம்ம என்ன செய்யணும்னா நலம் விசாரிக்க போகணும். இப்போ சில ஹாஸ்பிட்டல்களை என்ன பண்ணுவாங்க, விசிட்டர்ஸ்க்குன்னு டைம் ஒதுக்குவாங்க. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம டைம்ல போகலாமான்னு கேட்டா இல்ல, அவங்க என்ன டைம் ஒதுக்குறாங்களோ அந்த டைம்ல போறது ரொம்ப சிறந்தது. அப்போ வந்து அதற்குரிய தயாரிப்புகளோட என்ன செய்வாங்க, பேஷண்ட்ஸ் இருப்பாங்க. மற்ற நேரத்துல வேறு சூழ்நிலைகளை இருக்கலாம், ஆனா அந்த நேரத்துல வெளியில இருந்து என்னை பார்க்க வருவாங்க என்பதற்காக அவங்க அதை மறைத்து கொண்டு இருக்கலாம். அவங்க நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு? எனவே அந்த குறிப்பிட்ட நேரத்துல போய் நம்ம வந்து பார்த்து வர முயற்சி பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதிக நேரம் அமரலாமா? ஒரு நோயாளியை சந்திக்கும் பொழுது அதிக நேரம் அமர்ந்து அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாமா கேட்டா அதுல விளக்கம் இருக்கு. இப்போ அந்த நோயாளி வந்து ஆசைப்படுறாரு, நீங்க கொஞ்ச நேரம் உட்காரணும், உட்கார்ந்து பேசணும்னு ஆசைப்படுறாருன்னா நம்ம சூழ்நிலைகளை பார்த்து புரிஞ்சுக்கணும். ஆசைப்படுறாருன்னா என்ன செய்யலாம், கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணலாம், அவங்க இடத்துல உட்கார்ந்து பேசலாம். அவங்களுக்கு வந்து சூழ்நிலை வந்து எப்படின்னா அதற்கு வழிவகுக்கலை. அவங்க வந்து பாத்ரூம் போறது சிரமமாக இருக்கு, டியூப் வச்சிருக்கிறாங்க, பாத்ரூம் போறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அவங்க அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஒரு முஸ்லீம் என்பவன் என்ன செய்யக்கூடாதுன்னா, அதாவது இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்காம இருக்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் என்பவன் விவேகமானவனாக ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளன் என்பவன் விவேகமானவனாக இருக்கணும், சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்து புரிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கணும். அவர் கஷ்டப்படுறாரு என்று தெரியும் பொழுது போய் பார்த்துட்டு துவா செஞ்சுட்டு என்ன செஞ்சிடணும், உடனடியாக ரிட்டர்ன் வந்துடணும். அதுதான் வந்து நல்லது. சரி, அங்க போயிட்டு துவா செய்யணுமே தவிர அவங்களுடைய மனசை பயன்படுத்துற மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. நீங்க போறீங்கன்னா, நம்ம போறோம்னா அவங்களுடைய, ஆமா கவர்ல இருக்கு. சரி, நம்ம போறோம்னா நம்ம வந்து என்ன செய்யணும்னா, சுஃப்ரா எடுத்துட்டு வந்துட்டேன், கவர் இருக்காங்க. ஆமா, பத்தாவது இல்லையே, வேற இல்லை. அதாவது என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆ, ஆறுதலான வார்த்தைகளை சொல்லணுமே தவிர, அப்போ நம்ம உதாரணமாக ஒரு நோயாளி நலம் விசாரிக்க போறோம்னா அவங்க சொந்த பந்தங்கள் நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்க, உண்மையை யதார்த்தத்தை நமக்கு சொல்லுவாங்க. அப்போ அந்த விஷயத்தை நோயாளிக்கு முன்னாடி போட்டு என்ன செய்யக்கூடாது, உடைக்கக்கூடாது. இந்த மாதிரி சொன்னோம்னா என்ன ஆகும், அவங்களுக்கு ஒரு பயம் வரும் அவங்களுக்கு. அப்போ அவங்கள நம்ம வந்து அந்த மாதிரி வந்து என்ன செய்யக்கூடாதுலாம் இல்லை. உண்மை இதாக இருந்தாலும் மன ஆறுதலான வார்த்தைகள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சரியாயிடும், அல்லாஹ் லேசாக்குவான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை நோயை கொண்டு சோதிச்சிருக்கானா, மறுமையில அல்லாஹ் உங்களை இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல அல்லாஹ் இது பண்ணுவான். ஏன்னா நோயை அல்லாஹ் கொடுக்குறானா, உலகத்திலேயே அல்லாஹ் என்ன பண்ணிடுறான், நம்ம செய்த தவறுகளை உலகத்துல அல்லாஹ் காட்டிடுறான். அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய ஆறுதலான செய்தி இது, சரியான ஹதீஸ் இது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருத்தருக்கு நல்லது நாடுறானா உலகத்துல என்ன பண்றானா, அவருக்கு வந்து இந்த மாதிரி வந்து நோய் போன்ற சோதனைகள் அல்லாஹ் வந்து ஆக்கிடுவான். மறுமையில அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், கைர நன்மையை வச்சிருக்கா என்று அர்த்தம் என்று ஆறுதலான வார்த்தையை நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக அவங்களுடைய மனசு சந்தோஷப்படும். இதுதான் நமக்கு முக்கியம். ஒரு முஸ்லிம், ஒரு சக மனிதனுடைய உள்ளத்தை நம்ம வந்து மகிழ்விப்பதுதான் நம்முடைய பிரதான நோக்கமாக இருக்க வேண்டும் என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. சரியா, இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோமா? அதன் பிறகு பெண்களை வந்து நலம் விசாரிக்க செல்லலாமா, பெண்களை போய் சந்திச்சுட்டு வரலாம் பார்க்கலாமான்னு கேட்டா அதற்கு சில நிபந்தனைகள் இருக்கு. ஃபித்னா இல்லாம இருக்கும், அவங்க ஹிஜாப்ல இருக்கிறாங்க, சொல்றது புரியுதா? பெண்கள் போகும்போது ஹிஜாபை பேணி போறாங்க, ஃபித்னா இல்லாம இருக்கும், தனியாக இல்லாம இருக்கிறாங்கன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்துச்சுன்னா பெண்களும் என்ன செய்யலாம், நோயாளியை போய் நலம் விசாரிக்க செல்லலாம். குறிப்பாக சொந்த பந்தங்கள்ல இந்த மாதிரி பேஷண்ட்டாக இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கிறாங்கன்னா அவங்கள போய் பார்த்துட்டு வர்றதுல தவறு கிடையாது. ஆனால் நிபந்தனை என்ன, அவங்க மட்டும் தனியாக செல்லக்கூடாது. ரெண்டாவது ஃபித்னா இல்லாமல் இருக்கணும், சரியா? மூன்றாவது என்ன, ஹிஜாபை பேணி அவங்க வந்து போகணும் என்பதை நம்ம வந்து புரியணும். அவங்க போய் அவங்களுக்காக துவா செய்யலாம், ஆறுதலான வார்த்தைகளை வந்து சொல்லி கூட இன்ஷா அல்லாஹ் வரலாம் என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆக நான் வந்து இந்த விஷயங்களோடு இன்றைய அமர்வை நான் வந்து நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் எந்த விஷயங்கள் இங்கு சொல்லப்பட்டதோ அதன் அடிப்படையிலே செயல்படக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹுர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.